தேவேந்திர குல வேளாளர் உதவிக்குழு உறவுகளின் சங்கமம் நெல்லையிலிருந்து வருகின்ற அனைவரையும் மதுரை மண்டல உதவிக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். அடுத்து இதே இந்த நிகழ்ச்சி வந்து நெல்லையில எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பிப்ரவரி மாதம் நிச்சயம் நடக்கிறது. இங்கே வருகை தந்துள்ள அனைவரும் வராதவர்களையும் நீங்கள் அழைத்து இந்த அந்த நிகழ்ச்சியை அலங்கரிக்க வேண்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த அறிமுக விழா வந்து அந்த இன்விடேஷன் உங்களுக்கு எல்லாத்துக்குமே அறிமுகப்படுத்துறாங்க இந்த மதுரை ம உதவிக்குழுவில். அது அனைவரும் கைதட்டி உங்களை வரவேற்கலாம் இந்த விழாவை. ஆமா, நிச்சயமாக பிப்ரவரி எட்டாம் தேதி நெல்லை மாவட்டத்தில் இந்த உறவுகளின் சங்கமாக இதே மாதிரி உதவிக்குழு இங்கே நடத்துகிறது. அனைவரும் வருகை தந்து சிறப்பு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
உலகளவிலான தேவேந்திரர்களுடைய உறவுகள் சார்பாக இந்த சந்திப்பு நிகழ்ச்சிக்கு நெல்லை மாவட்டத்தின் சார்பாக உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்திருக்கிற தேவேந்திரர் மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் நெல்லை மாவட்ட உறவுகள் சார்பாகவும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த உறவுகளால் இந்த சமூகத்தினுடைய மாற்றத்தை எவ்வாறு உருவாக்க முடியும், உதவிகள் என்ற பெயரில் இந்த சமூகத்தினுடைய வளர்ச்சிகள் எவ்வாறு உருவாக்க முடியும் என்று அனைத்து தலைவர்களும் அனைத்து மாவட்டத்தினுடைய முக்கிய பொறுப்பாளர்களும் மிகவும் அருமையாக தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தார்கள். அப்படிப்பட்ட இந்த உறவுகளுடைய நிகழ்வு அடுத்த ஒரு அரங்கத்திலே ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் இந்த உறவுகளால் எவ்வாறு எதன் மூலமாக பொருளாதாரத்தில் இத்தனை பேர் முன்னேற்றப்படுத்தியிருக்கின்றார்கள், கல்வியிலே இந்த சமூகம் எவ்வாறு மேன்மைப்படுத்தியிருக்கின்றது என்ற ஒரு பதிவினை பதிவு செய்கின்ற ஒரு நிகழ்வாக அமைய வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வினை ஒட்டுமொத்த தேவேந்திரகுல உறவுகளும் தங்களுடைய எதிர்காலத்தினுடைய சந்ததிகளுக்காக இந்த சமூகத்தினுடைய உறவுகளை உதவிகளாக மாற்றி இந்த சமூகத்தினுடைய மேம்பாட்டிற்காக பாடுபட வேண்டும் என்ற ஒரு உறுதிமொழியோடு இங்கிருந்து பயணிக்க வேண்டும் என்று தேவேந்திரர்களின் சார்பாக இந்த உறவுகளின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். நடைபெற இருக்கின்ற தேவேந்திரர்களுடைய உறவுகளுடைய அடுத்த சங்கமம் நெல்லை மாவட்டத்திலே அரங்கேற்றம் இருக்கின்றது. வருகின்ற புதிய ஆண்டில் எட்டாவது தேதி அன்று நெல்லை மாவட்டத்தில் நடைபெறுகின்ற இந்த நிகழ்வுக்கு அனைத்து உறவுகளும் தேவேந்திர சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த தமிழகம் மட்டுமல்லாது உலகில் அனைத்து உறவுகளும் நெல்லை மாவட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பிக்கு தருமாறு உங்களை அன்புடன் நெல்லை மாவட்டத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். எனக்கு பேச வாய்ப்பளித்த அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஹலோ ஹலோ ஆ எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் செல்லதுரை. நான் M A journalism plus M S W psychology முடிச்சுட்டு தமிழ்நாடு எய்ட்ஸ் கண்ட்ரோல் சொசைட்டியில் வந்து டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டராக திருநெல்வேலியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் ஃபார்மர் கவுன்சிலராக ஆல்மண்ட் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு ஃபோர் இயர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அது போக திருநெல்வேலி மகிழா கோர்ட்டில் ஒரு டூ த்ரீ இயர்ஸ் ஃபார்மர் கவுன்சிலராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இன்றைக்கும் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள யாரும் விருப்பப்பட்டாங்க அப்படின்னா நான் கவுன்சிலிங் வந்து வீடு தேடி போய் பண்ணிட்டு இருக்கிறேன். பொதுவாக வந்து இங்கே நிறைய பேர் பேசுனாங்க, அதாவது சென்னை, ஈரோடு, கோயம்புத்தூர் மற்றும் திருப்பூர் மாவட்டங்களை சேர்ந்து நிறைய பேர் பேசியிருந்தாங்க, அப்படித்தானே? ஆனால் நீங்க நினைக்கிற மாதிரி உங்க மாவட்டம் மாதிரி எங்களுடைய திருநெல்வேலி மாவட்டம் கிடையாது. எங்க மாவட்டம் முற்றிலும் மாறுபட்டது. உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு பேப்பர் நாளிதழ் இருந்தாலும் சரி, வேற ஒரு தலைப்பு செய்தியாக இருந்தாலும் சரி, அதுல முதன்மையா இடம்பெறுறது ஒன்லி ஃபார் திருநெல்வேலி அல்லது தூத்துக்குடி மாவட்டம் கண்டிப்பா இடம்பெறும். அது வேலை வாய்ப்பா இருந்தாலும் சரி, அது மற்ற விஷயங்கள் ஏ டு செட் எதுவாக இருந்தாலும் சரி. ரெண்டாவது, எங்க இரண்டு மாவட்டங்களுமே வேளாண்மையை முக்கியமா தொழிலாக கொண்டுதான் செயல்பட்டு இருக்குது இல்லையா? உங்க எல்லாமே தெரியும். போன லாஸ்ட் வெள்ளத்துல கூட எங்க ஏரியா, ஆக்சுவலா நான் இருக்கிறது மூலிகுளம், நான் பிறந்த ஊர் வந்து திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை மூலிகுளம் தான் என்னோட சொந்த ஊரு. மூலிகுளம் ஊரை பத்தி உங்க எல்லாத்துக்குமே தெரியும். பாளையங்கோட்டையில அவ்வளவு தூத்துக்குடி மாவட்டமும் திருநெல்வேலியும் அவ்வளவு பொருளாதார இழப்புகளை சந்திச்சுது. உண்மையிலே பாராட்டணும். திருப்பூர் மற்றும் சென்னையில் உள்ள மக்கள் வந்து நிறைய அரிசி உணவுப் பொருட்கள்லாம் வழங்கி சப்போர்ட் பண்ணாங்க. அதுல நான் ஒரு பதினஞ்சு நாள் லீவு போட்டு தான் நானும் அவங்க கூட இணைஞ்சு பயணிச்சு அந்த உதவியெல்லாம் நாங்கள் பண்ணோம். இது மட்டும் இல்லாம வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள யார் வந்து பிரெட்டு கேட்டாலும் சரி, அது எந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க பிரெட்டு கேட்டாலும் நான் படிச்ச தூய சவேரியார் கல்லூரியின் மூலமாக அனைவருக்கும் நாங்கள் பிரெட்டு கொடுத்துட்டு இருக்கோம் இன்னை வரைக்கும். அது மூலமாக தமுக, அதாவது முஸ்லீம் இவங்க சப்போர்ட் மூலியமா ஆம்புலன்ஸ் வரையும் நாங்கள் திருநெல்வேலியில வந்து இன்னைக்கு நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம எங்க ஊர் உள்ள எங்க ஊர் வந்து நான் சிட்டியில இருந்தாலும் சரி, என் ஊரு சொந்த ஊர் கிராமத்துல வந்து என்னுடைய ஊர் பசங்களுக்கு வந்து டியூஷன் சாயந்தரம் ஆறாயிரம் ரூபாய் வாத்தியாருக்கு சம்பளம் போட்டு டியூஷன் எடுக்கிறேன். அது போக மாசம் பன்னெண்டாயிரம் சம்பளம் போட்டு ஃப்ரீ ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கோம். அது மூலியமா இன்னைக்கு வந்து Canara bank, T R B exam, T N P S C, group four exam இதுல பாஸ் பண்ணி நிறைய பேர் சென்னை மற்றும் தமிழ்நாடு உட்பட அனைத்து டிபார்ட்மெண்ட்லையும் இன்னைக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல நான் திருநெல்வேலி மண்ணிலிருந்து பேசும்போது நான் ஒரு பெருமையா நினைக்கிறேன்.
நான் இந்த குரூப்ல ஒரு ஆறு மாசமா பயணிச்சுட்டு இருக்கேன். என்னைய சேர்த்து விட்டார் மிஸ்டர் அஜய் அவர்கள் தான் என்னை அந்த குரூப்ல பயணிச்சுட்டு இருந்தாரு. நான் அது போக நிறைய கம்யூனிட்டி குரூப்ல எல்லாம் நிறைய ஆர்வலா பயணிச்சுட்டு இருக்கிறேன். மேலும் இந்த குரூப்ல வந்தவங்க எல்லாருமே அவங்களுடைய ஃபோன் நம்பர் எல்லாரும் கொடுத்துருக்கிறீங்க. தயவு செய்து அவங்க கேட்ட ஹெல்ப்புகளை முடிஞ்ச வரைக்கும், அது அந்த மேடம் சொன்ன மாதிரி ஐஐடியா இருந்தாலும் சரி, பெங்களூர்ல ஒரு டிகே குரூப் ஆரம்பிச்சிருந்தாங்க, எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம மக்களுக்கு தேவைப்படுற ஹெல்ப்புகளை வந்து நீங்க எந்த விதமான பாரபட்சமின்றி பண்ண வேண்டும் என்பதை எங்களுடைய தாழ்மையான கருத்தை கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக ஜன ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் திருநெல்வேலியில் நமது ஹெல்ப்லைனுடைய அடுத்த விழாவானது நடைபெறுகிறது. இங்க வந்திருக்கிற அனைவரும் அந்த விழாவினை வந்து சிறப்பித்து தருமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். மறுபோல நமது சின்ன உடைப்பு கிராமத்து மக்கள், நம்ம ஆல்ரெடி வீடியோவை பார்த்துட்டு இருந்தோம். அண்ணன் பழனிவேல்ராஜன் அவர்கள் இருக்காரு, தம்பி தினேஷ் மலர் அவர்கள் இருக்காரு. நாம இது ஏன் சொல்றோம் அப்படின்னா, அவன் வந்து நம்ம அங்க வேற்று நினைச்சிட்டே இருந்தான். ஆனா அந்த மக்களோட ஒரே புரியாத புரிதான் இன்னைக்கு மதுரை ஹைகோர்ட் என்ன சொல்லிட்டு, அந்த மக்கள் வந்து எந்த விதமான ஆட்சேபமும் இன்றி மறு தீர்ப்பு வர வரைக்கும் அந்த மக்களை வெளியேற்றக்கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அது வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு, சும்மா சாதாரணமா ஏத்துக்கிட முடியாது அந்த தீர்ப்பை. அன்னைக்கு அந்த மக்கள் அதை விட்டு வெளியே போயிருந்தாங்கன்னா இன்னைக்கு சின்ன உடைப்பு கிராமம் ஜேசிபி வச்சு இணைக்கப்பட்டு மதுரை விமான நிலையத்துக்கு அந்த இடம் விரிவாக்கப்பட்டிருக்கும். ஆனா அந்த மக்கள் ஒற்றுமையாக போராடி இருக்க போய் தான் இன்னும் அந்த கால அவகாசம் கொடுத்து அந்த மக்களுக்கு தேவைப்பட்ட உரிய அதிகப்படியான நிவாரண தொகையை வந்து இந்த மாவட்ட நிர்வாகம் வழங்க வேண்டும், மாநில அரசு வழங்க வேண்டும் என்ற ஒரு சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. அதுக்கு போராடிய நமது தினேஷ் மல்லர் மூவேந்தர் மீடியா மற்றும் அண்ணன் பழனிவேல்ராஜன் குரூப் அவர்களுக்கும் நான் சார்ந்த எனது திருநெல்வேலி மாவட்ட தூத்துக்குடி மாவட்ட சார்பாக எனது வாழ்த்துக்களையும் நெஞ்சார்ந்த நன்றியும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு செய்தி, மதுரை மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை அமையக்கூடிய இடம் தெரியும். அந்த சுற்று வட்டாரத்துக்குள்ள நமது நண்பர் வந்து ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்காரு, மிஸ்டர் தெய்வம். அவர் அவருடைய நம்பர் கொடுப்பாரு. உங்களுக்கு வேண்டிய அந்த ஏரியாவில் உங்களுக்கு இடம் வேணும்னா இவரை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
தேவேந்திர உறவுகளுக்கு வணக்கம். என் பேர் தேவேந்திரன் என்ற தெய்வம். தோப்பூர் எய்ம்ஸ் ஏரியாவிலே நம்பர் ஒன் ரியல் எஸ்டேட். நான் வந்து டாஸ்மார்க்கில் ஒர்க் பண்ணுறேன். அந்த வேலையை வேணாண்டு அப்படியே விட்டுட்டு வெளியேறலாம்னு முடிவு பண்ணிட்டேன். அந்த அந்த ஒரு கட்சின்னு ஒன்று சொல்லுவாங்களே, திராவிடர் கட்சி, இவரை நான் பையில வைக்கிறதுக்கே எனக்கு அசிங்கமாக இருக்குது. இதில் பட்டு எந்த பத்திரிகையில போட்டாலும் பரவாயில்லை, இருந்தாலும் வேண்டாம்.
அரசியல் அரசியல் வேண்டாம்.
என்னுடைய என்னுடைய இனத்திற்கு எந்த உதவியும் செய்யாத இந்த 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 கட்சியில பயணிக்கிறதுக்கு எனக்கு கஷ்டமா இருக்கு. நான் ஒரு ரியல் எஸ்டேட்ல கொடியேற்றி பறக்கணும்னு ஆசைப்படுறேன். என் பேர் தெய்வம். தோப்பூர்ல தான் குடி வச்சிருக்கேன், அங்கதான் இருக்கேன். அதனால எந்த நேரத்திலையும் என்னை அழைத்தாலும் வேற சமூகத்திற்கு நீங்கள் இடம் வாங்கி அவர்களுக்கு கமிஷன் தருவதை விட என்னை உயர்த்தினால் நானும் உங்கள் இடத்தில் முன்னேறுவதற்கு துடிக்கிறேன். என் நம்பர் தொண்ணூத்தி ஏழு ஐம்பத்தி ஒன்று முப்பத்தி மூன்று அறுபது எண்பத்தி மூணு தொண்ணூத்தி ஏழு ஐம்பத்தி ஒன்று முப்பத்தி மூன்று அறுபது எண்பத்தி மூணு. என்னுடைய பேர் தெய்வம். தோப்பூர்ல தான் குடியிருக்கேன். எய்ம்ஸ் ஏரியா சுத்தி யார் வேணாலும் என்னை அழைத்தால் நிச்சயமாக நான் உதவி செய்வேன். நன்றி, நன்றி.
ஒரு சின்ன செய்தி, சின்ன செய்தி.
உறவுகள் அனைவருக்கும் ஒரு முக்கிய குறிப்புங்கன்னா.
நம்முடைய மாவட்ட ஆட்சியர், மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளியான சர்வதேச தடகள வீரர் யூபி இளையராஜா அவர்கள் அவர்கள் அந்த இடத்துல கடை ஜெராக்ஸ் கடை வச்சிருக்காரு. நீங்க பட்டா மாறுதல் மற்ற விஷயங்கள் ஏதாவது ஜெராக்ஸ் எடுக்கணும்னா சரி, நம்ம இளையராஜா மாற்றுத்திறனாளி அவர்களுடைய கடையை நீங்க நீங்க நிச்சயம் எனக்கு போகணும். அந்த கடையுடைய அவர் சொந்த ஊர் மேல வளத்தூர். ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி ஒன்று ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது எண்பத்தி மூணு எண்ணூற்றி ஐம்பத்தாறு. இவரை நீங்க தொடர்பு பண்ண மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு போகும்போது நம்ம சமூகத்தை சேர்ந்தவர் இருக்காரு, கடை வச்சிருக்காரு, அவரை போய் நீங்க எல்லாரும் பாருங்க. அவருக்கு ஒரு உதவியா இருக்கு, நமக்கும் கொஞ்சம் பெனிஃபிட்டா இருக்கும்.